Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு இது வரைக்கும் உங்களுக்கு அரைக்கிறது இல்லைனா இந்த வீடியோவில் வந்துட்டு கரெக்டான அளவில் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அரைச்சிங்கன்னா உங்கள் நான்வெஜ் ரெசிபி எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதுக்கு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்காக இஞ்சி எடுத்து ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டுடலாம். அது வந்து நல்லா மண் இருந்துச்சுன்னா ஊறிட்டு இன்னொரு தண்ணியில் வந்துட்டு அலசி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டாவது தண்ணியில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இஞ்சியை வந்துட்டு எடுத்து தோல் சீவிக்கலாம். தோல் வந்துட்டு நல்லா சீவிடுங்க. அந்த அங்கங்கே கொஞ்சம் திப்பி திப்பியாக இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் ஆனாலும் பொறுமையாக வந்துட்டு சீவி ஒன்று ஒன்றா வந்துட்டு எடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு எல்லா இஞ்சியும் வந்துட்டு சீவி எடுத்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு இஞ்சி எல்லாமே வந்துட்டு நல்ல இஞ்சியாக இருக்கும். ஆனால் நமக்கு பார்க்குறப்ப வந்துட்டு தோலோடு இருக்கும்போது அது தெரியாது. இந்த மாதிரி சீவினதுக்கப்புறம் தான் அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கிறது, உள்ளே எதனா வந்துட்டு சொத்து மாதிரி இருக்கிறதெல்லாம் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறத ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. கரெக்டான இஞ்சாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்துட்டு பிஞ்சு இஞ்சாக இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதான் அந்த மா இஞ்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல் எடுத்திங்கன்னா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக வந்து எடுத்துருங்க. அப்போ தான் வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்துட்டு ரொம்ப நாளைக்கு கெடாமல் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்து எடுத்து விட்டுருங்க. எனக்கு வந்து ஒரு 2 இஞ்சியில் வந்துட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டையுமே வந்துட்டு க்ளீனாக வந்து எடுத்துட்டேன். கொஞ்சம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்து செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்டோர் பண்ணுறப்ப வந்துட்டு கெடாமலும் இருக்கும். பாருங்கள், அந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துணுக்காக வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணோன்னா நமக்கு வந்துட்டு மிக்சி ஓடுறப்போ வந்துட்டு சீக்கிரமாக அரைப்பட்டுரும், இல்லைனா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ வெட்டின இஞ்சியை தனியாக வச்சுட்டு அடுத்து வந்து பூண்டை எடுத்துக்கலாம். பூண்டு பாருங்கள், பெருசு சின்னதுன்னு உங்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்கோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பூண்டுமே வந்துட்டு கொஞ்சம் சொத்தல் இருக்கிறது, அப்புறம் அந்த அடிப்பட்ட மாதிரி நுனியில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூண்டெல்லாம் விட்டுட்டு நல்ல பூண்டாக வந்து எடுத்துக்கோங்க. சின்ன பல்லாக இருந்தாலும் நல்ல பூண்டாக இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பேஸ்ட். அதனால் இப்போ வந்துட்டு மேலே பூண்டுக்கு மேலே வந்துட்டு அந்த சருகு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சருகை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஒரு ஒரு பல்லாக எடுத்து வச்சுக்கணும். தோல் உரிக்காமல் தான் வந்துட்டு இன்றைக்கி இஞ்சி பூண்டு அரைக்க போகிறேன். நான் வந்து எப்போவுமே தோல் உரிக்காமல் தான் அரைக்குவேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு பல்லாக எடுத்து சருகு இல்லாமல் சுத்தமாக வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் க்ளீனாக வந்து எடுத்துருங்க. உரிக்கிறதுக்கு இது எவ்வளவோ ஈஸியாக இருக்கும். இப்போ தொலி உரிச்ச பூண்டை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறதுக்காக ஒரு தராசு மிஷின் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஜீரோவில் வச்சுட்டு மேலே பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்துட்டு ஒன்று வச்சுக்கலாம். இது வந்துட்டு ஜீரோவில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், இப்போ ஜீரோவில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருக்க இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து மெஷர் பண்ண போகிறோம். நம்ம வெட்டி வச்சுருந்த இந்த இஞ்சி வந்துட்டு 87 கிராம் வந்துட்டு இருக்குது. நான் வந்து 10 ரூபாய்க்கு இஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். கரெக்டாக 87 கிராம் இருக்குது. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம்.
இப்போ அதே மாதிரி நம்ம வச்சுருக்க பூண்டையும் வந்துட்டு எல்லாத்தையும் உள்ளே போட்டு அளந்து எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்க பூண்டு பாருங்கள், 127 கிராம் வந்துட்டு இருக்குது. எப்போவுமே இப்போ இஞ்சி வந்துட்டு 87 கிராம் இருந்துச்சு, பூண்டு வந்து 127 கிராம் இருக்குது. எப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாலும் நம்ம எடுக்கிற இஞ்சியோட அளவை விட பூண்டோட அளவு 40 கிராம் கூட இருந்துச்சு அப்படின்னா இஞ்சியோட காரம் இல்லாமல் பூண்டோட வாசம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இது வந்து ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இந்த ரேஷியோவில் எடுத்திங்கன்னா தான் உங்கள் ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்துருக்க பூண்டை வந்துட்டு ஒரு தண்ணியில் போட்டு ஒரு தடவை வந்து அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தொலி உரிக்காமல் அப்படியே அரைக்கிறதுனால ஏதாவது டஸ்ட்டு மாதிரி இருந்துச்சுனாலும் போயிடும். இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மிக்சர் ஜார் வந்துட்டு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையான ஜாராக எடுத்துக்கிட்டு நம்ம வச்சுருக்க இஞ்சியை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அது மேலே வந்துட்டு பூண்டையும் வந்து போட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் மூடி போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அரைச்சி எடுக்கலாம்.
எடுத்துட்டு வந்துடலாம்.
பாருங்கள், அந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மோடில் ஒரு 2-3 டைம் வச்சு வச்சு எடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு அரைப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு பாருங்கள் திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் வந்துட்டு அரைப்படணும். பாருங்கள், இப்போ இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு குக்கிங் ஆயில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட என் சன்ஃப்ளவர் இந்த மாதிரி ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதே மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு மறுபடியும் எடுங்க. பாருங்கள், முன்ன இருந்ததுக்கு வந்துட்டு இன்னும் எந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்குது அப்படின்ட்டு. இப்போ லேசாக வந்துட்டு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு வாட்டர் can மூடியிலேயே அரை மூடி தண்ணி தான் வந்து எடுத்துருக்கிறேன். நான் எடுத்துருக்க அளவுக்கு வந்துட்டு அரை மூடி தண்ணி வந்துட்டு சரியாக இருக்கும். அதே மாதிரி 2 தடவை பல்ஸ் மோடில் விட்டுட்டு எடுத்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் எண்ணெயும் தண்ணியும் ஒரே நேரத்தில் விட்டு எடுக்காமல் அதை ஒரு தடவை இதை ஒரு தடவை வந்து நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா வந்துட்டு பேஸ்ட் வந்து ரொம்ப கரெக்டாக வரும். பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது எந்த அளவுக்கு பதமாக விழுது அப்படின்ட்டு. இதை கைப்படாமல் நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா தாராளமாக ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் திக்காக அரைச்சி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு டெய்லி எடுத்து எடுத்து யூஸ் பண்ணும்போது லேசாக வந்துட்டு சில பேர்த்துக்கு தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் விடாமல் மொதல் நாள் எப்படி வைக்கிறோமோ கடைசி நாள் வரைக்கும் அதே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே அளவில் நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.